இந்த படம் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு காமெடிக்கான ஒரு படம் இது. ஆனால் இந்த படத்தில் காமெடி மிஸ்ஸிங்கோ அப்படின்ற மாதிரி தோணுச்சு. பெரிய அளவில் இல்லை, இருக்குது, அங்கங்கே இருக்குது, பட் ஆனால் பெரிய அளவில் இல்லையோன்னு தோணுச்சு. இன்னும் பெட்டராக காமெடி போட்டிருந்தாங்கன்னா ரொம்ப நல்லா இருந்திருக்கும். படத்தோட பாசிட்டிவ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா படத்தோட டியூரேஷன் ஒன்னே முக்கால் மணி நேரம் தான்.
மெயினாக வந்து ட்ரெய்லரில் வந்து
ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. நாங்கள் எக்ஸ்பெக்டே பண்ணல இந்த இந்த மாதிரி நீங்கள் ஒன்று பண்ணீங்கன்னா. ஒரு சிங்கிள் மேனா, ஒரு ஒன் மேனா வந்து அந்த ஃபிலிமை ரொம்ப அப்ளிஃப்ட் பண்ணிட்டாரு.
பொங்கலோட ட்ரிபிள் த்ரீ ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். பொங்கல் பொங்கல் யோசிச்சுக்கிட்டே இருந்தோம். உண்மையிலே ஃபேமிலியோட ஒரு நல்ல கமர்ஷியல் மூவி பார்த்து பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஃபீல் இருக்கும்ல. லீவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாம அதுக்கு இந்த படம் ஒரு இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நல்ல ஒரு கமர்ஷியல், ஒரு சிம்பிளான கான்செப்ட். ஆனால் படம் முழுக்கவே அந்த கான்செப்ட் ட்ராவல் ஆகும். அந்த எல்லா கேரக்டருமே படம் முழுக்கவே வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு கேரக்டர் வந்துட்டு திடீர்னு போகிறது அந்த மாதிரிலாம் இல்லாமல் இந்த படம் முழுக்கவே எல்லா கேரக்டரும் ட்ராவல் ஆகும்போது நம்மளுக்கு எப்படின்னா நம்ம உண்மையிலேயே நம்ம அந்த இடத்துல நின்று ஃபீல் பண்ணுவோம்ல, அந்த ஒரு ஃபீல் கொடுத்துருச்சுன்னே சொல்லலாம். கடைசி சண்டை நடக்கும் போதெல்லாம் போச்சு, எவனோ எவனோ ஒருத்தன் போய் சேர போறான்டா சாமி அப்படிங்கிற மாதிரிலாம் தோணுச்சு. அந்த மாதிரி ஒரு யதார்த்தமான ஒரு ஃபீல் கொடுக்கும் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா இருந்தது.
அவர் வரல, அதனால தான் ஒரு ஃபீலிங்காக இருக்குது. ஆனால் ஜீவன் ஆக்டிங் நல்லா இருந்தது. எல்லாம் ஃபேமிலியாக வந்து பார்க்கலாம். காமெடிலாம் நல்லா தான் இருந்தது. ஆ நல்லா இருந்தது, நல்லா இருந்தது எல்லாமே.
படம் எப்படி இருக்கு?
படம் நல்லா இருக்கு.
என்ன படம் பார்த்தீங்க?
தலைவர் தம்பி.
நல்லா காமெடியாக இருக்கு.
படம் ரெண்டு மணி நேரம் தான். கமர்ஷியலாக ஃபேமிலி அந்த அளவுக்கு என்டர்டைன் பண்ணுவாங்க.
ஆ ஃபேமிலி என்டர்டைன் பண்ணலாம். ஒரு வாட்டி பார்க்கலாம் இந்த படம், அந்த அளவுக்கு ஒரு வாட்டி பார்க்கலாம். ஜீவானா ஆக்டிங் வந்து எப்பவுமே சுலா மனசு சக்தி அந்த படத்தை பார்த்த மாதிரி ஒரு ஆக்டிங்கில் இருக்காரு. நல்லா அழகாக அமுல் பேபி மாதிரி இருக்கார் ஜீவானா படத்தில். ஆ படம் பிடிச்சிருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு ப்ரோ. பார்க்கலாம், எல்லாருமே பார்க்கலாம். படத்தை வந்து சினிமா வந்து ரசிச்சா பார்க்கலாம்.
கூட வேற நடிச்சிருக்கிற நண்பன்கிற ஒரு படம்.
தம்பிகளும் உங்களை செலிப்ரேட் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க.
என்னைக்குமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ஏன்னா அவரோட படங்கள் நடிச்சிருக்கிறோம், படங்களும் தொடர்ந்து பூ எனக்காகலேருந்து படங்கள் பண்ணிட்டு வந்துட்டு இருக்கிறோம். ஸோ அவரோட ஃப்ரெண்ட்ஷிப்பும் சரி, நீங்கள் படத்தில் பார்த்துருப்பீங்க thanks நண்பன்னு, அது உண்மையிலே அவருக்கு தான் சொல்லியிருக்கிறோம். ஸோ எனக்கு எனக்கும் அவருக்குள்ளே இருக்கிற ஒரு பாண்ட் வந்து அது அது வந்து என்னால் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு தெரியாது. நிச்சயமாக என்றைக்குமே அவரோட சப்போர்ட் எங்களுக்கு என்றைக்குமே இருக்கும். எங்களோட சப்போர்ட் என்றைக்குமே அவருக்கு.
அண்ணன் பொங்கல் இல்லைனாலும் தம்பி பொங்கலாக இதை எடுத்துக்கலாம்.
ஆ நிச்சயமாக எடுத்துக்கலாங்க. பட்டு ஒரு போக்கிரி பொங்கல் மாதிரி தான் எங் எங்களுக்கு வந்து என்றைக்குமே நாங்கள் பார்த்து அதை என்ஜாய் பண்ணியிருக்கிறோம். ஸோ இந்த பொங்கல் வந்து நாங்கள் கொஞ்சம் ஒரு நல்ல ஒரு ப்ரைஸாக எடுத்துக்கிறோம், ஒரு காம்ப்ளிமெண்ட்டாக நாங்கள் எடுத்துக்கிறோம். எங்கள் டெக்னீஷியன்ஸ் எங்கள் படத்தில் ஒர்க் பண்ண எல்லாருக்கும் அதுக்கு ஒரு நல்ல ஒரு ஒரு ஊக்குவிப்பாக இருக்குது.
ராம் பிரகாஷ், ஆர்டிஸ்டாக இருக்கோம், டப்பிங் ஆர்டிஸ்டாக இருக்கோம். இந்த படத்தில் நான் ஒரு சின்ன ரோல் பண்ணியிருக்கேன், ஒரு பிளேயர் கேரக்டர் தான். ஆக்சுவலாக நிதிஷ் சாரும் லிபின் சாரும் கோ டேரக்டரும் ஒரு சின்ன ரோல் இருக்குது, பட் நீங்கள் பண்ணுறீங்களா அப்படின்னாங்க. பட் இந்த டீமும் முக்கியமாக ஜீவானா கூட ஒர்க் பண்ணுங்கிறக்காகவே நான் இந்த படத்தில் வந்து ஒர்க் பண்ணலான்னு சரின்னு சொல்லி ஒரு டூ டேஸ் போனேன். ஆனால் அது மழை கொஞ்சம் தாமதங்கள் ஆச்சு. கிட்டத்தட்ட ஒரு ஒரு வாரம் இந்த படத்தில் நான் ஒர்க் பண்ண வேண்டியது சூழ்நிலை ஆச்சு. அண்ட் டீம் கூட எல்லாம் ஜெல்லாகி ஒரு ஃபேமிலி மாதிரியே எல்லாருமே மிங்கிள் ஆகிட்டோம். ஒரு பாசிட்டிவான டீமை ரொம்ப ஜாலியாக ஃபன்னாக என்ஜாய் பண்ணி ஒர்க் பண்ணோம். அதே மாதிரி படம் வந்திருக்கு.
ரெஸ்பான்ஸ் எல்லாம் எப்படி இருந்துச்சு பிரதர்?
எதுங்க தேட்டரில் ஆப்வியஸாக நல்ல ரெஸ்பான்ஸு. ஃபர்ஸ்ட் ஹாஃப் போக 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 அந்த ரோலர் கோஸ்டர் என்டர்டைன்மெண்ட்டை ஸ்டார்ட் ஆனோன்னே அஃப்கோர்ஸ் ஜீவா சார் காமெடிக்கு சொல்லவே வேண்டாம். ரொம்ப நாள் கழிச்சு அந்த ஓஜி பழைய ஜீவாவை நீங்கள் இதில் பார்க்கலாம். அண்ட் ஃபன் அண்ட் என்டர்டைன்மெண்ட்டாக கம்ப்ளீட்டாக இருக்கும். And climax till the end இந்த படம் வந்து ஒரு ரோலர் கோஸ்டராக செகண்ட் ஹாஃபில் உங்களுக்கு காமெடியாக ஃபன்ஃபில்டாக போகும். அண்ட் இந்த பொங்கல் வந்து ஒரு ஃபேமிலியாக என்டர்டைன்மெண்ட்டாக நீங்கள் ஷூர் ஷார்ட்டாக வீட்டில் ஃபேமிலியோட போய் இந்த படத்தை என்ஜாய் பண்ணலாம். டூ ஹவர்ஸ் தான், ஜாலியாக ஃபன்னாக இருக்கும். Happy Pongal to all.
படம் பார்த்தீங்கன்னா ரொம்ப லைட் ஹார்ட்டடாக பண்ணிருக்காங்க. ஒரு இருக்காங்க. ஆனால் காமெடி பெருசாக ஒர்க் அவுட் ஆகல. ஃபர்ஸ்ட் ஹாஃப் வந்து கொஞ்சம் லேக் இருக்குது. செகண்ட் ஹாஃப் வந்து காமெடி ஃபுல்லு ஓரளவுக்கு ஒர்க் அவுட் ஆயிருக்கு. மெயினாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த
படம் இன்னும் வரல, அதனால தெரியல. ஃபேமிலியோட வந்தா நல்லா பார்க்கலாம். நிறைய காமெடி இருக்கு, ஃபைட் நல்லா இருக்கு, ஜீவா சார் ஆக்டிங் நல்லா இருக்கு, எல்லாரோட ஆக்டிங்கும் நல்லா இருக்கு.
இல்ல இல்ல வந்து என்ன கதை சொல்ல வராங்க?
கதை வந்து ஃபைட், எப் எப்பவுமே ஃபைட் பண்ணிட்டே இருக்கக்கூடாது. ஃபேமிலியா இருக்கும் போது எப்படி நம்ம சமாதானமா இருக்கணும், ஆஹ் அந்த மாதிரி தான் ஸ்டோரி.
படம்.
சீனு நல்லா ஆக்ட் பண்ணியிருந்தாரு. நல்லா ஃபைட் சீனும் நல்லா இருந்தது. இந்த கதை நல்லா இருந்தது.
காமெடி இருந்தது ஃபுல்லாக.
ஆ, ஃபுல்லாக இருந்தது, நல்லா இருந்தது.
அவர் தம்பி ராமையா காமெடி இருந்தாப்புல, ஜீவா காமெடி பண்ணாப்புல நல்லா.
ஆ, ரெண்டு பேருமே நல்லா இருந்தது.
அப்படியா? ஏதோ மாப்பிள்ளை ஒருத்தர் ஃபுல்லாக காமெடி பண்ணுறாங்கிறாங்க.
ஆமாம், லைட்டாக காமெடி பண்ணாங்க. இருந்தாலும் ஜீவா நல்லா பண்ணியிருந்தாரு.
படத்தில் உங்களுக்கு எந்த சீன் பிடிச்சது? ரொம்ப பிடிச்சது, நல்லா பிடிச்சது?
எல்லாமே பிடிச்சிருந்தது. நல்லா காமெடியா நிறைய வாட்டி பார்க்கலாம்.
தண்ணி டேங்க் இடிஞ்சது, அது பிடிச்சது உனக்கு?
அது அது காமெடியா இருந்தது.
அது காமெடியாக இருந்தது. Okay, happy Pongal.
நல்லா இருக்கு.
ம் படத்தில் எப்படி ஃபுல்லாக காமெடி இருந்ததா?
ஆ, நல்லா காமெடியாவும் நல்லா சீரியஸ் சூப்பர் படம்.
யார் நல்லா காமெடி பண்ணா? தம்பி ராமையாவா ஜீவாவா?
ஜீவா அங்கிள் எல்லாருமே.
அப்படியா?
ஆ
தண்ணி டேங்க் என்ன இடிஞ்சது, அது எப்படி இருந்தது?
ஆ அது பயமா இருந்துச்சு கொஞ்சம்.
தண்ணி டேங்க் இருந்தது.